உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்ர பெயர்ச்சி ஆகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார். உத்திரட்டாதியிலும் பூரட்டாதியிலும் அவர் வக்ரமாக இருப்பார். ஆங்கில தேதியில் சொன்னோம்னா பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று இருபத்தஞ்சி, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்பான இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார். இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார்? பொதுவான அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள், வேலை சுமை அதிகமாகிறது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. சனி வக்ரமாகறதுனால வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம், சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும். திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும். பொதுவாகவே பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார். பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு நாலஞ்சு மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ வக்ரம் ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உறவுகளுக்கு உறவுகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும். சனி பகவானுடைய இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உற உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர். அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பன்னெண்டு ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான். அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அந்த அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாதிரி மிதுனம், கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க. இது வந்து சனி பகவானுடைய வக்ரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம், பொதுவான பலன்கள். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பலன்ன்றதை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தனுசு ராசியை பார்க்க போகிறோம். தனுசு ராசி ராசி மண்டலத்தில் ஒன்பதாவது ராசி, அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அது தந்தையார் ஸ்தானம், தந்தையார் பாவம்னு சொல்லலாம். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அதாவது இரண்டு மூன்று ஆதிபத்தியங்களை உடைய சனி பகவான் வக்ரகதியிலே தன் பாவத்துக்கு கேந்திரத்திலே நாளிலே குரு வீட்டிலே அமர்ந்து அவருடைய பார்வை ஆறாம் பாவத்தையும் தனுசுக்கு பத்தாம் பாவத்தையும், தனுசு ராசிக்காரங்களுக்கு பத்தாம் பாவத்தையும் பார்வை செய்கிறது. சமசப்தமாக பத்தாம் பார்வையும், அதாவது சமசப்தமான பார்வை பத்தாம் பாவத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியும், மூன்றாம் பார்வையாக ஆறாம் பாவத்தையும் தொடர்பு கொள்கிறார் சனி பகவான். அப்போ ரெண்டு ஆறு பத்து, ரெண்டு மூணு ஆதிபத்தியம் பெற்றவர் ஆறாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் தொடர்பு கொள்வதால் வேலையில் இதுவரை இருந்த சட்ட சிக்கல்கள், வேலை பளு இதெல்லாம் மாறுங்க. வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இதுவரை இருந்த வம்பு வழக்குகளில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்து இன்னும் அந்த வழக்கு ஒரு தீர்மானம் கிடைக்கவில்லை என்று இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சனி பகவான் வக்ரகதியிலிருந்து மாறுபட்ட பலனை செய்ய போகிறார் இருக்கிறார்.
அப்போ அந்த ஆறாம் பாவத்திலே அவர் பார்வை செய்வது சத்ருகளை வெல்லும் அமைப்பு. ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தில் சனி பகவான் பார்வை செய்வது அவர் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏற்கனவே உடல் நலத்தால் பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் மீண்டு வருவாங்க, நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். வக்ரகதியில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சீரான முறையில் சரியாயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சத்ருகளிடத்தில் கொஞ்சம் கவனமும் தேவை. தனுசு ராசிக்கு சொல்லிகிட்டே போகலாம். அவருடைய ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை தனுசுக்கு பத்து, அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்வதால் தொழில் அவர் வக்ரகதியில் இருக்கிறதுனால ஏற்கனவே வேலை போனவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை, அதாவது வேலை பளு குறையும். உத்தியோகம் சார்ந்த கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த கடன்களை அடைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமான வாய்ப்புகள் ஏற்படுத்துவார் சனி பகவான். தொழில் ரீதியாக வேலை இல்லாமல் பல ஆண்டுகளாக தவித்தவங்களுக்கு வேலையை திடீரென்று ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு சனி பகவான் ஜீவனாதிபதி என்ற காரணத்தினால அந்த தொழிலை வந்து அவர் உபயராசியான பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்வது கட்டாயம் ஏற்படுத்துவார். கொஞ்ச காலம் வெளியூர் வெளி மாநிலம் சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பும் சில பேர்த்துக்கு நெடுநாளாக வேலை இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி வேலை கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த வேலையாக சனி பகவான் ஏற்படுத்துவார். பெரிய லாபம் இல்லைனாலும் நடுத்தரமான லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கு. தனுசு ராசி மேலே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் பார்வை செய்வது, குருவும் தன்னுடைய பாவத்தை அதாவது தனுசு ராசியை பார்வை செய்வது, இந்த தனுசு ராசிக்கு ஒரு சில அவஸ்தைகளும் அலைச்சலும் இருந்தாலும் வேலை பளு இருந்தாலும் சனி பகவான் அதையெல்லாம் மறந்து நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையும் கோயிலுக்கு செல்லக்கூடிய அமைப்பையும் நல்ல திரேக ஆரோக்கியத்தையும் தரக்கூடியவர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மன வேதனையில் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பகவானுடைய வக்ரகதி பார்வை நல்ல நன்மையை செய்யக்கூடியதாக இருக்கும். கோயில் வழிபாடு எடுத்துக்கலாம். தனுசு ராசிக்காரங்க இன்னும் அமோகமாக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க வயதில் மூத்த ஆசிரமங்களுக்கு, அதாவது வயதில் மூத்தவர்கள் இருக்கக்கூடிய அனாதை ஆசிரமங்களுக்கு ஆசிரமங்களுக்கு போய் ஏதேனும் அவர்களால் இயன்ற உதவிகளை செய்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதும் சனி பகவானால் திடீர் யோகங்களையும் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி ஜீவ சமாதி வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. மூத்த குருமார்களை வணங்குவது கூட அந்த சனி வக்ர பயிற்சியில் யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக. ஏன்னா சனி பகவான் இருக்கிறதே குருவோட வீடு. குருமார்களை அனுசரித்து செல்வது, குருமார்களை வந்து ஆசீர்வாதம் வாங்குவது என்று பல விஷயங்களை வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நல்ல யோகங்களை செய்வார் தனுசு ராசிக்கு.
சனி பகவானுடைய பார்வை தனுசு ராசியின் மீது வேறதுனால அவர் இரண்டு மூன்று ஆதிபத்தியங்கள் குடும்ப உறவுகளை வந்து என்ன பண்ணுறது, நீட்டிக்கக்கூடிய அமைப்பு, குடும்ப விரிசல்களை ஒன்றாக சேர்க்கக்கூடிய அமைப்பு, குடும்ப பாவத்தில் ஏதாவது வம்பு வழக்கு இருந்தாலும் அதை சேர்க்கக்கூடிய அமைப்பு, குடும்ப கருத்து வேறுபாடுகள் யாராவது பிரிஞ்சிருந்தாலும் தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த சனியோட பார்வை அவங்க மனதை மாற்றி சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த சனி வக்ரகதியில் இருக்கிற பெயர்ச்சியானது தனுசு ராசிக்கு நல்ல பலனை செய்ய இருக்குதுங்க. அருமையான காலமாகவும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இருக்குது. நல்ல முறையில் வழிபாடு செய்யுங்க, நல்ல முறையில் பயன்படுத்திக்குங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.